உறவினர்கள் எல்லாம் கதறி அழுது கொண்டிருந்த நிலையில் இருவரது உடல்களையும் கைப்பற்றிய போலீசார் பூதலூர் அரசு மருத்துவமனைக்கு பிணக்கூராய்வுக்கு அனுப்பி வைத்தனர். போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் படிக்கின்ற தனது மகன் பைக் வேண்டும் என்று ஆசையால் கேட்டதால் லால்குடியில் உள்ள உறவினர் வீட்டில் சும்மா நிறுத்தப்பட்டிருந்த பைக்கை வாங்கி வந்து பயன்படுத்த கூறியதாகவும், அதன்படி பைக்கை பயன்படுத்திய முதல் நாளே இந்த உயிரிழப்புகள் நேர்ந்ததும் தெரிய வந்தது. படிக்கின்ற வயதில் பையனுக்கு எதற்கு பைக், அதுவும் கட்டுப்படுத்த முடியாத வேகம் கொண்ட அதிக திறன் கொண்ட பைக்கை வாங்கி கொடுத்து பெற்றோர்களே நீங்களே உங்கள் பதின் பருவ பிள்ளைகளின் உயிருக்கு உலை வைக்காதீர்கள் என்று காவல்துறையினர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள்.